Welcome to Thaaraa's World. இப்போ நம்ம இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம்னா, ஸ்டாண்டர்ட் டென்த் சயின்ஸ் புக்கில் உள்ள யூனிட் லெவன் கார்பனும் அதன் சேர்மங்களும், இந்த யூனிட்டுக்கு பின்னாடி கொடுக்கக்கூடிய கூற்றும் காரணமும், அது கீழே உள்ள கொஸ்டின்ஸ்குள்ள ஆன்சர்ஸ் தான் பார்க்க போகிறோம். ஃபோர்த் ரோமன், பின்வரும் வினாக்களில் கூற்றும் அதனை அடுத்து காரணமும் கொடுக்கப்பட்டுள்ளன. பின்வருவனவற்றுள் எது சரியான தெரிவோ அதனை தெரிவு செய்க. சரி, கீழே வந்து ஃபோர் ஆப்ஷன்ஸ் கொடுத்துருப்பாங்க. ஃபோர் ஆப்ஷன்ஸ் கீழே வந்து டூ கொஸ்டின்ஸ் கொடுத்துருக்காங்க. இந்த டூ கொஸ்டின்ஸ்குள்ள ஆன்சர்ஸ் வந்து அந்த ஃபோர் ஆப்ஷன்ஸ்லேருந்து சூஸ் பண்ணி எழுதணும். கரெக்டான ஆப்ஷன் எதுவோ அந்த கொஸ்டினில் வந்து கூற்று காரணம் கொடுத்துருப்பாங்க. அதை வந்து ரீட் பண்ணி அதுக்குள்ளே கரெக்டான ஆப்ஷன் எதுவோ அதை வந்து எடுத்து எழுதணும், ஆன்சராக எடுத்து எழுதணும். இப்போ வந்து நான் அந்த ஆப்ஷன் ரீட் பண்ணுறேன். கீழ்கண்ட வினாக்களுக்கு பின்வரும் தரவுகளை பயன்படுத்தி விடையளி. ஃபஸ்ட் ஆப்ஷன் ஏ மற்றும் ஆர் சரி, ஆர் ஏயை விளக்குகிறது. சேங்கிறது கூற்று, ஆறுங்கிறது காரணம். ஏ மற்றும் ஆர் சரி, ஆர் ஏயை விளக்குகிறது. செகண்ட் ஆப்ஷன் ஏ சரி, ஆர் தவறு. தேர்ட் ஆப்ஷன் ஏ தவறு, ஆர் சரி. ஃபோர்த் ஆப்ஷன் ஏ மற்றும் ஆர் சரி, ஆர் ஏக்கான சரியான விளக்கம் அல்ல. இதான் வந்து four option. First question read பண்ணுறேன். ஃபஸ்ட் கொஸ்டின் கூற்று என்ன கொடுத்துருக்காங்கன்னா, கடின நீரில் சோப்பை விட டிடர்ஜென்ட்கள் சிறப்பாக செயல்படுகின்றன. கடின நீரில் சோப்பை விட டிடர்ஜென்ட்கள் சிறப்பாக செயல்படுகின்றன. இந்த கூற்று வந்து சரி. நெக்ஸ்ட் காரணம், டிடர்ஜென்ட்கள் கால்சியம் மற்றும் மெக்னீசியம் உப்புகளை வீழ்படிய செய்வதில்லை. டிடர்ஜென்ட்கள் கால்சியம் மற்றும் மெக்னீசியம் உப்புகளை வீழ்படிய செய்வதில்லை. காரணமும் சரி. இதில் கொடுத்துருக்கக்கூடிய காரணம் வந்து இந்த கூற்றுக்கு வந்து சரியான விளக்கத்தை அளிக்குது. ஸோ அப்போ வந்து ஆன்சர் வந்து என்ன ஆப்ஷன் வரும்னா ஆங்கிற ஆப்ஷன் வரும். ஏ மற்றும் ஆர் சரி, ஆர் ஏயை விளக்குகிறது. இதுதான் வந்து ஃபர்ஸ்ட் கொஸ்டினுக்குள்ள ஆன்சர். நெக்ஸ்ட் செகண்ட் கொஸ்டின் கூற்று, அல்கேன்கள் நிறைவுற்ற ஹைட்ரோ கார்பன்கள். அல்கேன்கள் நிறைவுற்ற ஹைட்ரோ கார்பன்கள். இந்த கூற்று வந்து சரி. நெக்ஸ்ட் காரணம், ஹைட்ரோ கார்பன்கள் சக பிணைப்பை பெற்றுள்ளன. காரணமும் சரி, ஹைட்ரோ கார்பன்கள் சக பிணைப்பை பெற்றுள்ளன. ஆனால் இதில் கொடுத்துருக்கக்கூடிய காரணம் வந்து இந்த கூற்றுக்குள்ள சரியான விளக்கத்தை வந்து அளிக்கலை. ஸோ அப்போ என்ன ஆப்ஷன் வந்து இது கரெக்டாக இருக்கும்னா ஈங்கிற ஆப்ஷன் கரெக்டாக இருக்கும். ஏ மற்றும் ஆர் சரி, ஆர் ஏக்கான சரியான விளக்கம் அல்ல. இதான் வந்து இந்த செகண்ட் கொஸ்டினுக்குள்ள ஆன்சர். இதோட யூனிட் லெவனில் உள்ள கூற்றும் காரணமும் அதில் கொடுத்துருக்கூடிய டூ கொஸ்டின்ஸ்குள்ள ஆன்சர்ஸ் பார்த்துட்டோம். Thank you.